அன்பிற்கினிய நண்பர்களே, இன்று இலக்கிய பக்கத்திலே கம்ப ராமாயணத்தை ஆரண்ய காண்டத்தில் மாரீசன் வதைப்படலத்தை பார்க்கவிருக்கிறோம். நான் ஏற்கனவே கூறியது போல கம்ப ராமாயணத்தை வெறும் கதைக்காக படிக்காமல் கம்பனின் கவிநயத்திற்காக, கதாபாத்திரங்களின் அற்புதமான படைப்புக்காக, காட்சி அமைப்புகளுக்காக, அவன் அந்த காட்சிகளை விவரிக்கும் அழகையும் ஓமை ஓமானங்களையும் ரசிப்பதற்காகவும் சுவைப்பதற்காகவும் தேர்ந்தெடுத்த கம்பனின் பாடல்களை படித்து வருகிறோம். அப்படி கதைப்போக்கின்படி ஆரண்ய காண்டத்திலே ராமன், சீதை, லக்குவர்கள் வனவாசம் புரிந்து கொண்டிருக்கும் வேளையிலே கம்ப ராமாயணத்தின் முக்கியமான கதாபாத்திரமாகிய சூர்பனகை வருகிறாள். ராமனை பார்த்ததும் அவன் அழகை மயங்கி தன்னுடைய வடிவத்தை அழகியாக மாற்றிக்கொண்டு அவன் முன் வருகிறாள். தன் ஆசையை எடுத்து கூறுகிறாள். ராமனோ தனக்கும் அவளுக்கும் பொருந்தாது என்பதை முடிவு கட்டி அவள் பேதமையை கேலி செய்து கொண்டிருக்கிறான். அந்த நேரத்தில் வெளிவந்த சீதையை பார்த்ததும் சூர்பனகை மிரண்டு போகிறார். இவ்வளவு அழகியா, இந்த அழகி இருந்தால் சூர்பனகை நினைக்கிறாள், தன்னை ராமன் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டானே என்று நினைத்து சீதையை கவர்ந்து செல்ல முயற்சிக்கிறார். அவள் நோக்கமறிந்த லக்குவன் சூர்பனகையின் மூக்கையும் இதர பாகங்களையும் வெட்டி எறிகிறான். இதனால் கோபமும் பழிதீர்க்கும் வேகமும் கொண்டு கரன் முதலிய அரக்கர்களை கூட்டி வந்து போரிடச் செய்கிறாள் சூர்பனகை. அவர்கள் போரில் மாய்கிறார்கள். அதன் பின்னர் தன்னுடைய அண்ணன் ராவணன் அவைக்கு சென்று தன்னுடைய அலங்கோலத்திற்கு காரணம் இரண்டு மானிடர்களும் ஒரு அழகிய பெண்ணும் தான் காரணம் என்று சொல்லி புலம்புகிறாள். சீதையை பற்றி, அவளுடைய அழகை பற்றி விவரிக்கிறாள். அதை கேட்டதும் ராவணன் தன்னுடைய மற்ற எல்லா விஷயங்களையும் மறந்து போய் சீதை மேலுள்ள காமவெறி அதிகமாகி அவளை எப்படி கவர்வது என்று தன் மாமனாகிய மாரீசனிடம் போய் ஆலோசனை கேட்கிறார். அடுத்தவன் மனைவியை அபகரிப்பது குற்றம் என்று மாரீசன் கூறிய போதிலும் அதை கேட்க மறுத்து பொய்மானாகப் போய் சீதை முன் நாடகமாடி அவளை கவர உதவி செய்ய வேண்டும் என்று பணிக்கிறான். அவ்வாறே மாரீசனும் சீதை முன் பொய்மானாக பொன்மானாக போய் தோன்றுகிறான்.
அதை பார்த்து ஆசை மேலிட்ட சீதை அதை பிடித்து தருமாறு ராமனிடம் கேட்க, அருகில் இருந்த லக்குவனோ அது பொய்மான், வஞ்சக அரக்கர்கள் சூழ்ச்சி என்று கூறியும் ராமன் அதை பிடித்துத்தான் தர வேண்டும் என்று சீதை கேட்கவே ராமன் அங்கிருந்து கிளம்பி பொன்மானை தேடி போகிறான். மான் வேட்டைக்கு கிளம்பிய ராமனை பலவாறு போக்கு காட்டுகிறது அந்த மான். அதை பின்தொடர்ந்து சென்று தாக்கும் அம்பினை ராமன் தொடுத்து இறுதியில் மாரீசனை வீழ்த்துகிறான். ஆனால் கீழே விழும்போது வஞ்சக நோக்கத்துடன் மாரீசன் ராமன் குரலிலே சீதா லட்சுமணா என்று மரணம் ஓலம் கொடுத்து குழப்புகிறான். அந்த பாடல், வெய்யவன் தன் உருவொடு வீழ்தலும் செய்யதன்று எனச் செப்பிய தம்பியை ஐயன் வல்லன் என் ஆருயிர் வல்லன் நான் உய்ய வந்தவன் வல்லன் என்று உண்ணினான். வெய்யவன் கொடியவனாகிய மாரீசன் தன் உருவொடு வீழ்தலும் தன் இயற்கை வடிவத்தோடு மரணமுற்று வீழவும் செய்யதன்று எனச் செப்பிய தம்பியை இந்த மான் உண்மையானது அல்ல என்று நுனித்து உணர்ந்து கூறிய தம்பி லக்குவனை குறித்து ஐயன் வல்லன், என் இளவல் திறமையானவன், என் ஆருயிர் வல்லான், என் இனிய உயிர் போன்றவன், வல்லமை உடையவன், நான் உய்ய வந்தவன் வல்லன், என்னை காக்க என் தம்பியாக வந்தவன் பேரறிவாளி என்று உண்ணினான் என்று ராமன் எண்ணி பார்த்தான். வல்லன் என்று பல முறை இங்கு கூறியது லக்குவன் வல்லமையை உணர்ந்த வியப்பினால் என்று சொல்லலாம். தம்பியை ஐயன் ஆருயிர் உய்ய வந்தவன் என்று பாராட்டி சிறப்பிக்கிறான் ராமன். இந்த கீழே விழுந்த மாரீசனை நோக்குகிறான். எப்படி பாருங்கள். ஆசை நீளத்து அரற்றினன் வீழ்ந்த அந்நீசன் மேனியை நின்றுற நோக்கினான். மாசு இல் மாதவன் வேள்வியின் வந்த மாரீசனே இவன் என்பதும் தேறினான். ஆசை நீளத்து, அதாவது திசைகளின் எல்லை அளவு எட்டும்படி அரற்றினன் வீழ்ந்த குரலெடுத்து கூவி மாண்ட அந்நீசன் மேனியை, அந்த கீழ்மகன் உடலை நின்று உற நோக்கினான். அருகில் நின்று உற்று பார்த்த ராமன் மாசுயில் மாதவன், குற்றமில்லாத பெருந்தவமுடைய விஸ்வாமித்திரனது வேள்வியில் வந்த யாக காலத்தில் வந்த மாரீசனே இவன், அந்த மாரீசன் தான் இவன் என்பதை உணர்ந்தான்.
இதை லக்குவன் உய்த்து உணர்ந்த அரக்கன் மாயத்தை ராமன் அனுபவித்தே அறிந்தான். மாய மாரீசன் தன் குரலில் அலறியதால் சீதை மனம் குழம்புமே என்று ராமன் வருந்தினான். அந்த பாடல்: புழைத்த வாளி உரம்புக புல்லியோன் இழைத்த மாயையின் என் குரலால் இசைத்து அழைத்தது உண்டு அது கேட்டு அயர்வு எய்துமால் மழைக்கண் ஏழை என்று உள்ளம் வருந்தினான். புழைத்த வாளி என்று சொல்லும்போது ஊடுருவி செல்லும் அம்பு உரம் புக தன் மார்பில் பட்டதும் புல்லியோன் இழிந்தவனாகிய மாரீசன் இழைத்த மாயையின் செய்த மாயத்தினால் என் குரலால் இசைத்து என் குரல் போன்றே ஒலித்து, அதாவது அலறி சீதையையும் லக்குவனையும் கூவி அழைத்ததுண்டு, அழைத்து விட்டான் அல்லவா, அது கேட்டு அந்த குரலை பிறழ உணர்ந்து மழைக்கண் ஏழை, மழை போல குளிர்ந்த கண்களை உடைய பேதையாகிய சீதை அயர்வு எய்தும் துன்பமுறுவாள் என்று உள்ளம் வருந்தினான். மனம் நொந்தான் ராமன். ஆனால் அருகில் காவல் இருக்கும் லக்குவன் எதையும் சமாளிப்பான் என்று ஆறுதலும் கொள்கிறான். அந்த பாடல்: மாற்றம் இன்னது மாய மாரீசன் என்று ஏற்ற காலையின் முன் உணர்ந்தான் எனது ஆற்றல் தேரும் அறிவினன் ஆதலால் தேற்றுமால் இளையோன் எனத் தேறினான். இளையோன் தம்பி லக்குவன் ஏற்ற காலையின் மானை எதிர்கொண்ட அந்த நேரத்திலே மாய மாரீசன் என்று முன் உணர்ந்தான். மாயை செய்தவன் மாரீசன் என்று எனக்கே முன்னரே சொன்னான். எனது ஆற்றல் தேரும் அறிவினன் ஆதலால் இப்போதும் என்னுடைய வலிமையை நன்கு தெளிவாக அறிந்திருப்பவன் ஆதலால் மாற்றம் இன்னது தேற்றும். சீதைக்கு ஆறுதல் கூறி இந்த குரலின் தன் உண்மையை உணர்த்தி இருப்பான் என தேறினான் என ஆறுதல் கொண்டு மனம் தெளிந்து கொண்டான். அதாவது தம்பியின் அறிவையும் ஆறுதல் தரும் மாட்சியையும் வீரத்தையும் எண்ணி ஆறுதல் அடைந்தான். ராமன் ஊகித்தவாறே மாரீசன் அலறல், அதுவும் ராமன் குரலில் சீதை கேட்டு எப்படி பதறினாள் துடித்தாள் என்பதை கம்பன் பாடுகிறான். எயிறு அழைத்து முழை திறந்து ஏங்கிய சேர்தலை கொண்ட சொல் சிவை சேர்தலும் குயில் தலத்திடை உற்றதோர் கொள்கையாள் வயிறு அழைத்து விழுந்து மயங்கினாள். எயிறு அழைத்து முழை திறந்து ஏங்கிய என்றால் பற்களை கடித்து கொண்டு குகை போன்ற தன் வாயை திறந்து மாரீசன் முழங்கிய சேர்தலை கொண்ட சொல் செவி சேர்தலும் துன்பத்தை மேற்கொண்ட வார்த்தை சீதையின் காதில் பட்டவுடன், அதாவது லக்ஷ்மணா, சீதா என்று ராமன் குரலில் அவன் கத்தினானே, அதை வைத்து சீதை காதில் பட்டதும் குயில் தலத்திடை உற்றது ஓர் கொள்கையால், ஒரு குயில் மரத்திலிருந்து தவறி நிலத்தில் விழுந்தது போன்ற துயர் அடைந்தவளாய் வயிறு அலைத்து விழுந்து மயங்கினாள். வயிற்றில் கையால் அடித்துக்கொண்டு தரையில் விழுந்து மயக்கமடைந்தாள் சீதை. இங்கே செயிர் என்றால் சினம், வஞ்சகம், துன்பம் என்று செயிர் தலை கொண்ட சொல். ராமன் அம்பினால் பொன்மான் வடிவில் இருந்த மாரீசன் வீழும்போது ஆ சீதே, ஆ லக்குவா என ராமன் குரலில் ஆபத்து வெளிப்படவே தரையிடை வீழ்ந்த குயில் போல் சீதை பெருந்துயருற்றாளாம். இது ராமரிடமிருந்து சீதை பிரிக்கப்படுவதற்கு முன்னறிகுறியாக அமைந்து விடுகிறது. இதுதான் ராவணன் திட்டமிட்ட சூழ்ச்சி. அதாவது மாரீசனை பொன்மானாக அனுப்பி சீதையை அதன் மேல் ஆசைப்பட வைத்து அதன் காரணமாக ராம லக்குவர்கள் அதை பின்தொடர்ந்து அலைக்கழிந்து சீதையை விட்டு அகற்றுவதே அவன் திட்டம். ஆனால் ராமன் மட்டுமே மானை பிடிக்கச் சென்றான். லக்குவன் சீதைக்கு காவலாக நின்றான். ஆனாலும் ராமன் குரலில் மாரீசன் அலறல் விதியின் அடுத்த விளையாட்டை ஆரம்பித்து விடுகிறது. ஆம், சீதை கலக்கமுறுகிறார். ராமனுக்கு ஏதோ நேர்ந்து விட்டது என்று மயங்குகிறார். இங்கேதான் ராவணன் சூழ்ச்சி படலம் தனது வேலையை ஆரம்பிக்கிறது. என்ன நடந்தது என்பதை விரிவாக அடுத்த பகுதியில் காண்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நாகராஜன். வணக்கம்.